என்ன கொடுமை சார் இதுன்னு சொல்ற அளவுக்கு அப்பா மகன்னு ரெண்டு பேர் கூடயும் ஜோடி போட்டு நடிச்ச நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அம்பிகா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட 1984ஆம் ஆண்டு வாழ்க்கை அப்படின்ற படத்துல ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க அம்பிகா. அதுக்கப்புறமா சில வருஷங்கள் கழிச்சு சிவாஜி கணேசனோட மகனான பிரபுவுக்கு ஜோடியா வருங்கால தூண்கள் அப்படின்ற படத்துலயும் அம்பிகா நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதா. பாரதி ராஜா இயக்கத்துல சிவாஜி கணேசன் கூட முதல் மரியாதை அப்படின்ற படத்துல நடிச்சிருப்பாங்க ராதா. முதல் மரியாதை படத்தை கண்டிப்பா நம்மளால மறக்கவே முடியாது. சிவாஜிக்கும் ராதாவுக்கும் இருக்கக்கூடிய பேர் அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நிறைய பேர் அப்பா என்னமா நடிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சில வருஷங்கள் கழிச்சு பிரபு கூட ஆனந்த் அப்படின்ற படத்துல ராதா அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காஜல் அகர்வால். காஜல் அகர்வால் தெலுங்குலையும் சரி நம்ம தமிழ்லையும் சரி மிகப்பெரிய ஃபேன் பேஸை வச்சிருக்காங்க. ராம்சரண் கூட 2009ல வெளியான மாவீரன் படத்துல ஜோடி போட்டு நடிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட பேர் அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு 8 வருஷம் கழிச்சு 2017ஆம் ஆண்டு ராம்சரணோட அப்பாவான சிரஞ்சீவியோட கைதி நம்பர் 150 அப்படின்ற படத்துல சிரஞ்சீவிக்கு ஜோடியாவும் காஜல் அகர்வால் நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தமன்னா. சிரஞ்சீவி கூட சிரா நரசிம்மா ரெட்டி அப்படின்ற படத்துல தமன்னா நடிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட பேர் அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா இவரோட மகன் கூடயே அவங்க மறுபடியும் ஜோடி போடுவாங்க அப்படின்றத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா ராம்சரணோட ரச்சா அப்படின்ற படத்துல தமன்னா அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. அப்பா மகன் அப்படின்னு ரெண்டு பேர் கூடயும் இவங்களோட கெமிஸ்ட்ரி அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லக்ஷ்மி. சிவாஜி கணேசன் கூட லக்ஷ்மி நெஞ்சங்கள் அப்படின்ற படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா சில வருஷங்கள் கழிச்சு 1988ஆம் ஆண்டு வெளியான என்னுயிர் கண்ணம்மா அப்படின்ற படத்துல சிவாஜியோட மகனான பிரபுவுக்கும் ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.